மணிக்கெல்லாம் இங்க வந்து பெண்கள் குழந்தைகளோட ஒரு அக்கா நின்னாங்க. இந்த அந்த அக்கா குழந்தையோட நிக்கிறாங்க. அப்ப இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய உரிமைகள் கண்டிப்பாக வென்று தீரும். அதுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் வந்து கண்டிப்பா துணை நிற்கும். எந்த எல்லை வரை போனாலும் செட்டி வயலுக்கு தெருவிளக்கு குடிநீர் அந்த பாலம் பிரச்சனை தீர்ற வரைக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் வந்து ஓயாது. வெற்றியாக நடந்த இந்த போராட்டத்தை நன்றி கூறி நிறைவு செய்வதற்காக கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் வர்கீஸ் அவர்களை அழைக்கிறேன். ஒரு சில வார்த்தைகளை அவர் பேசிட்டு அனைவரின் ஒப்புதலுடன் இந்த கூட்டம் வந்து கலைந்து செல்லும். ஐந்து மாத காலத்திற்குள் இந்த சாலை அமைக்கப்படும். போர்க்கால அடிப்படையில் குடிநீர் மற்றும் தெருவிளக்கு வசதிகள் செய்து தரப்படும். அப்படி இல்லையா மீண்டும் இந்த போராட்டம் வெகு வீரியமாக நகராட்சி வளாகத்தின் வெளியில் நடந்த போராட்டம் நகராட்சி வளாகத்தினுள் குழந்தை குழந்தை குட்டிகளுடன் காத்திருப்பு போராட்டமாகவும் குழந்தை குட்டிகளுடன் நகராட்சி வளாகத்தினுள் சமைத்து சாப்பிட்டு சாலை போடும் வரை சமைத்து சாப்பிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய போராட்டமாக இது வீரியம் பெறும். எந்த அச்சுறுத்தலுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் அஞ்சாமல் செட்டிவயல் பகுதி மக்களின் வசம் நிற்கும் என்பதனை இதன் மூலம் உறுதியாக தெரிவித்துக் கொண்டு தோழர் அவர்களை அழைக்கின்றேன்.
சாலை மற்றும் தெருவிளக்கு சாலை மற்றும் தெருவிளக்கு உடனடியாக அமைத்து தர உடனடியாக அமைத்து தர நெல்லியாளம் நகராட்சி நெல்லியாளம் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து நிர்வாகத்தை கண்டித்து நெல்லியாளம் நகராட்சி நூறு ஆண்டு காலமாக நூறு ஆண்டு காலமாக நூறு ஆண்டு காலமாக ஏழை எளிய மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு சாலை வசதி இல்லாமல் சாலை வசதி இல்லாமல் சாலை வசதி இல்லாமல் சாலை வசதி இல்லாமல் அவதிப்படும் சூழ்நிலையில் அவதிப்படும் சூழ்நிலையில் அவதிப்படும் சூழ்நிலையில் அவதிப்படும் சூழ்நிலையில் நெல்லியாளம் நகராட்சி நெல்லியாளம் நகராட்சி நகராட்சி நிர்வாகம்.
இந்த பகுதியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.